ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கை மிகவும் சவால்கள் நிறைந்தது. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நீ உன் அப்பன் ஈசன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. கடைசி வரை உனக்கு துணையாக வரும் ஒரே உறவு உன் அப்பன் ஈசன். எட்ட முடியாத வானம் கூட உயரமில்லை. நீ எட்ட வேண்டும் என்று முயற்சிக்கும் உன் தன்னம்பிக்கையின் முன்னால் உன் வளர்ச்சியை தடுக்க எப்போதும் எதிர்ப்புகள் வரும். அதை எதிர்த்து போராடினால்தான் முன்னேறி செல்ல முடியும். வெற்றியாளரின் பாதையில் சென்று விரைவில் வெற்றி அடைவதைக் காட்டிலும் உனக்கென ஒரு பாதையை உருவாக்கு. அதில் நம்பிக்கையுடன் பயணப்படு. நிச்சயமாக வெற்றி உன் வசமே. மனதார ஒரு முறை ஓம் நமச்சிவாய என்று பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். நான் ஒருபோதும் கவலைப்படு, அழுது புலம்பு என்று கூறியதே இல்லை. நான் உன்னிடம் சொல்வதெல்லாம் என்னை நம்பு. தடுக்கி விழுந்தாலும் தாங்கி பிடிக்க நான் இருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் உனக்கு உதவ ஏதாவது ஒரு வடிவில் நான் வருவேன். பாதையில் தடைகள் இருந்தால் அதை தகர்த்துவிட்டு தான் செல்ல வேண்டும் என்று இல்லை, தவிர்த்து விட்டும் செல்லலாம். பிரச்சனைகள் நம்மை செதுக்க வருவதாக நினைத்து எதிர்கொள்ளுங்கள். சிதைந்து போகாதீர்கள். துன்பமும் தோல்விகளும் நீ விரும்பாமலே உன்னை தேடி வந்ததைப் போல நீ விரும்பிய மகிழ்ச்சியும் ஒரு நாள் வந்தே தீரும். நம்பிக்கையுடன் நடைபோடு. ஒரு இலக்கை அடைய வேண்டுமென்றால் அதில் வரும் வலி மற்றும் வேதனைகளை அனுபவித்துதான் கடக்க வேண்டும். அப்போதுதான் நம் தன்னம்பிக்கையின் பலம் மற்றும் பலவீனத்தை உணர முடியும். வேடிக்கை பார்ப்பவர்கள் என்ன நினைத்தால் என்ன, நகர்ந்து கொண்டே இரு. நல்லதோ கெட்டதோ நடப்பது உனக்குத்தான். பிறரின் பார்வை உங்கள் திறமையை கண்டு கொள்ளவில்லை என்று எண்ணாதீர்கள். நீங்கள் போகும் பாதையில் செய்யும் முயற்சிகளை தொடர்ந்து கொண்டே இருங்கள். ஒரு நாள் உங்கள் தேவை அறிந்து அவர்கள் பார்வை உங்கள் வசம் வரும். விரிக்காத வரை சிறகுகள் கூட பாரம்தான். விரித்து பார்த்தால் வானம் கூட தொட்டுவிடும் தூரம்தான். உனக்கென்று ஒரு அடையாளம் கிடைக்கும் வரை பிடித்ததை முயற்சி செய்து கொண்டே இரு. தன்னம்பிக்கைதான் உன் வாழ்விற்கான வெற்றி. பிறர் கையை எதிர்பார்த்து உன் வாழ்க்கையை வாழ எண்ணினால் உனக்கான வாழ்வு அங்கேயே பறிபோகும். குறையோ நிறையோ உனக்கான வாழ்வை நீயே தீர்மானம் செய். சோர்வடையும் நேரங்களில் துவண்டு விடாதே. அது உனக்கான தேர்வு. அதில் வெற்றிக்கான தீர்வு கிடைக்கும் வரை அயராது உழைத்துவிடு. முடியாது என்பது உங்கள் சிந்தனையின் பிழை. சிந்தனையை மாற்றுங்கள். அதுவே வெற்றியின் ஆரம்பம். முடிந்தவரை போராடுங்கள். வாழ்க்கை ஏதாவது ஒன்றை இழக்க செய்யும். ஆனால் நீங்கள் நினைத்து கூட பார்த்திராத அளவுக்கு ஏதாவது ஒன்றை சுவாரஸ்யமாக கொடுக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்போதும் கிடைத்து கொண்டேதான் இருக்கிறது. முயற்சி எடுப்பவர் மட்டுமே அவர்கள் நினைத்ததை அடைகின்றார்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சிரித்துக்கொண்டே கடந்து செல்லுங்கள். எல்லாம் ஒரு நாள் மாறும் என்ற நம்பிக்கையில். எதுவும் சுலபம் இல்லைதான், ஆனால் எல்லாமே சாத்தியமாக கூடியதுதான். தன்னம்பிக்கையும் உழைப்பும் உன்னோடு இருந்தால்.
நிறைய நட்சத்திரங்களை பார்த்து ரசிப்பதற்கு நிறைய இருட்டை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். வாழ்வில் நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியை அடைவதற்கு சில துன்பங்களை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். மனதை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டவர்கள் ஒருபோதும் தவறான வழியில் செல்வதே இல்லை. நீ செய்யும் தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும், நீ செய்யும் நன்மைக்கு தக்க சமயத்தில் உதவியும் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் நீ செய்யும் நன்மையும் தீமையும் நிரந்தரமானது. இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். பார்க்க கண்களை கொடுத்த இறைவன் பார்க்காமல் இருக்க இமைகளை கொடுத்திருக்கின்றான். இரண்டையும் சரியான நேரத்தில் பயன்படுத்த தெரிந்தவனே சிறந்த அறிவாளி. வாழ்க்கையும் ஒரு வகையான கனவுதான். உண்மை தெரிவதற்குள் உன்னை ரசித்துக்கொள். நம்முடைய எண்ணமும் சிந்தனையும் செயலும் தெளிவாக இருந்தால் யாராலும் நம்மை வீழ்த்திவிட முடியாது. சாதிக்க முடியாத இலக்கை வாழ்க்கை கொடுக்கும் போது அழிக்கவே முடியாத தடயத்தை அந்த வாழ்க்கையில் பதித்துவிட்டு செல்வதுதான் நீங்கள் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு செல்வதற்கான அடையாளம். ஒவ்வொரு விடியலும் உனக்காக இல்லை என்றாலும் விடியலுக்கான ஏதோ ஒன்றை உனக்காக தந்துவிட்டுதான் செல்கிறது. தயங்குபவர்களுக்கும் பயப்படுபவர்களுக்கும் இந்த உலகில் எதுவுமே சாத்தியமில்லை. துணிவும் முயற்சியும் தான் தன்னம்பிக்கையின் உச்சகட்டம், வெற்றியின் முதற்படி. தோல்விகள் இல்லாமல் வெற்றியை அடைய முடியாது. தோல்வி என்றும் வீரனுக்கு அழகுதான். துவண்டு போகாமல் முயற்சியை கைவிடாமல் சாதித்து காட்டு. இழந்த காலத்தை மறுபடியும் அடைய முடியாது. எதிர்காலம் என்னவென்று உன்னால் யூகிக்க முடியாது. கையில் இருப்பது நிகழ்காலம் மட்டுமே. அதை உன் வாழ்விற்கு ஏற்றவாறு பயன்படுத்தி கொண்டு முன்னேறிச் செல். பாதைகள் மட்டுமே என்றும் வெற்றியை தீர்மானிப்பதில்லை. பயணிப்பவரின் முயற்சிகளே வெற்றியை தீர்மானிக்கின்றன. எனக்கு தேவையான அனைத்தையும் நானே பெற்றுக்கொள்வேன் என்று நினைப்பவர்கள்தான் உறுதியான வெற்றி பெறுகின்றார்கள். பயத்தின் முடிவில்தான் துணிச்சல் பிறக்கும். கஷ்டம்தான் இஷ்டப்பட்டதை அடைய வழிவகுக்கும். தோல்வி என்பது அசிங்கமோ அவமானமோ அல்ல. தோல்வி என்பது அனுபவம். தோல்வி வரும் என்று அஞ்சி பின்வாங்குவதுதான் அசிங்கம், அவமானம். எதிரிகளை கண்டு அஞ்சாதே. நூறு நண்பர்கள் தரும் ஊக்கத்தை விட நம் வளர ஒரே ஒரு எதிரி தரும் ஊக்கம் மிக சிறந்தது. நீ உன் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை மற்றவர்கள் உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை விட பலமானதாக இருக்க வேண்டும். உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களுடன் மட்டும் பழகு. அவர்கள்தான் நீ விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி முன்னேறிச் செல்ல உதவுவார்கள். நீ நடந்து போக பாதை இல்லையே என்று கவலைப்படாதே. நீ நடந்தால் அதுவே ஒரு பாதைதான். வெற்றி பெறுவது எப்படி என்று யோசிப்பதை விட தோல்வி அடைந்தது எப்படி என்று யோசித்துப் பார். நீ உறுதியாக வெற்றி பெறுவாய். பின்னால் இருந்து நீ விமர்சிக்கப்பட்டால் நினைத்துக்கொள், நீ முன்னால் இருக்கின்றாய் என்று. பிறரின் பாராட்டுக்கும் பழி சொல்லுக்கும் செவி சாய்த்தால் மகத்தான காரியங்கள் எதுவும் செய்ய முடியாது.
நம்பிக்கை இழந்தவன் வெல்வது கடினம். நம்பிக்கையோடு இருப்பவன் வீழ்வது கடினம். அவனை வீழ்த்துவதும் கடினம். இந்த உலகின் வரலாறு என்பது தங்களை தாங்களே நம்பிய ஒரு சில மனிதர்களின் வரலாறு தான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சுமைகளை கண்டு துவண்டு விடாதே. இந்த உலகத்தையே தாங்கும் பூமியே உன் காலடியில்தான். நம் குழப்ப நிலையில் இருக்கும்போது கையளவு பிரச்சனையும் கடலளவு போல் தெரியும். நம் தெளிவு நிலையில் இருக்கும்போது கடலளவு பிரச்சனையும் கையளவு போல் தெரியும். எப்போதும் தெளிவாயிருங்கள். வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டும் வராது, அதற்காக உழைத்தால் மட்டுமே வரும். உழைப்பும் நேர்மையும் உன்னோடு இருக்கும் வரை உன்னை ஒருவராலும் வீழ்த்திவிட முடியாது. வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. நேரம் சரியில்லை என்று சொல்வதெல்லாம் பொய். நீ சரியில்லை என்பதே மெய். உன் நேரத்தை சரியானதாக மாற்றிக்கொள். வெற்றி உனதே. உண்மையில் தீராத பிரச்சனைகள் என்று எதுவுமே இல்லை. சிந்தித்து செயல்படுங்கள். உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் யாருடைய உதவியின்றி உங்களால் தீர்த்து கொள்ள முடியும். வாழ்க்கையில் ஏதாவது இழக்கும் போது நினைத்துக்கொள், வாழ்வில் நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றுக்காக வாழ்க்கை உன்னை தயார் செய்கிறது என்று. முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள். வாழ்வில் வெற்றிகள் குவியும். வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் ஒன்றை மட்டும் நினைவில் வை. நீ படும் கஷ்டம் எல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்காக என்று. கவலைகள் ஒருபோதும் வெற்றியை தருவதே இல்லை. உன் முயற்சிகள்தான் உனக்கு வெற்றிகளை பெற்றுத்தரும். தினசரி கடமைகளை திட்டமிட்டு செய்து வந்தால் வெற்றியும் தைரியமும் நம்மிடம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியாக வாழுங்கள். ஏனெனில் வாழ்க்கை ஒருபோதும் உனக்கு இன்னொரு வாய்ப்பை தரப்போவதில்லை. எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு நிகழ்காலத்தில் கவனத்தை செலுத்து. நிகழ்காலத்தில் நீ என்ன செய்கின்றாய் என்பதை பொறுத்துதான் உன் எதிர்காலம் அமையும். உங்கள் மனதில் உங்களை பற்றி எந்த அளவிற்கு சிறந்த எண்ணங்களையும் உயர்வையும் பாராட்டுதலையும் கொண்டீர்களோ அந்த அளவிற்கு சிறப்பாகவும் உயர்வாகவும் பாராட்டுதலும் பெற்று மேன்மை பெறுவீர்கள். கலங்கி நிற்கும் ஒவ்வொரு முறையும் உன்னை கரை சேர்க்க எனது கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை மறவாதே. தனியாக நிற்கும் சூழ்நிலை வந்தாலும் துணிந்து நில். பிரபஞ்சம் நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை நிகழ்த்தும். எதனால் கண்ணீர் சிந்தினாயோ அதனாலேயே ஆறுதல் அடைவாய். எதை இழந்தாயோ அதைவிட பெரிதாய் அடைவாய். இழந்ததல் போன்று அடைதலும் உண்டு என்பதை மறவாதே. நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை. பொறுத்திருந்து நீ நடக்கப் போவதை பார். நான் உனக்காக புன்னகைத்துக் கொண்டு காத்திருக்கின்றேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். உனக்கு அவர்கள் கொடுத்த அவமானம் மன வலியையும் நான் கண்டு கொள்ளவில்லை என்று நினைக்காதே. நான் உன்னோடு இருக்கின்றேன். எதற்கும் கலங்காதே. உன் மதிப்பை உயர்த்தி கொண்டே இரு.
உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே இழப்பாகவும் பலவீனமாகவும் முடியும். மலையை பார்த்து மயங்கி விடாதே. மலை மீது ஏறினால் மலையும் உன் காலடியில். முயற்சி செய்தால் வெற்றியும் உன் வசமே. கிடைக்காததை தேடிக்கொண்டே இருப்பதை விட கிடைத்ததை தொலைக்காமல் இருப்பதே நல்லது. வாழ்க்கையை பற்றி யார் சொல்லிக் கொடுத்தாலும் அவ்வளவாக புரியாது. வாழ்க்கையே சொல்லிக் கொடுக்கும், அப்போதுதான் தெளிவாக புரியும். உன்னை பயமுறுத்துவதற்காகவே பல சம்பவங்கள் நடக்கலாம். அனைத்தையும் கடந்து கலங்காமல் இருப்பவர்களே கரையேறுவார்கள். இறைவனை முழுமையாக நம்புகின்றார்களா இல்லை நம்பிக்கையில் தடுமாற்றம் ஏற்படுகின்றதா என்பதை சோதிக்கவே இங்கு அனைத்து பரீட்சையும் நடக்கின்றது. திருவடியே தீர்வு என்று மறவாமல் துதிப்போம், தப்பிப்போம். தேவைக்கு மேலே பொருளும் திறமைக்கு மேலே புகழும் கிடைத்துவிட்டால் பார்வையில் படுவதெல்லாம் சாதாரணமாக தோன்றும். இறைவன் வருவதற்கு முன் அவரின் அடியார்களை அறிமுகப்படுத்துகின்றார். அவர்கள் மூலம் அனைத்தையும் செய்கின்றார். நேரத்தை குறிக்க முடியாது, பாரத்தை மறக்க முடியாது. ஆனால் நேரம் நகர நகர பாரமும் நகர்ந்தே தீரும். கவலைப்படாதே. எதனால் அழுதாயோ அதனாலேயே ஆறுதல் அடைவாய். எதற்காக காத்திருந்தாயோ அது உன் கரங்களில் வந்து விழும். இழந்தல் இயல்பு என்றால் அடைந்தலும் இயல்புதான். எப்படி வேண்டுமானாலும் சூழ்நிலைகள் மாறும். நம்பிக்கையுடன் நிதானமாக இரு. ஏமாந்து விட்டோம் என தலை குனியாதே. எவனையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். தலை நிமிர்ந்து நில். உலகில் யாருக்கும் எதுவும் நிரந்தரம் இல்லை என்ற உண்மை உணர்ந்த மனிதனுக்கு இன்பம் துன்பம் இரண்டும் ஒன்றுதான். கலங்காதே, அனைத்தையும் கடந்து வர நான் உனக்கு துணை நிற்கின்றேன். உன் மனதின் தரத்தை பொறுத்தே உன் வாழ்வு, உன் எண்ணங்களின் தரத்தை பொறுத்தே உன் ஆனந்தம். நடந்ததெல்லாம் நினைவு, கடந்து போவதெல்லாம் கனவு. அவ்வளவுதான் இந்த மாய வாழ்க்கை. மலை போல் அறிவு இருந்தாலும் பொறுமைக்கு ஈடாகாது. கடலளவு பணம் இருந்தாலும் அன்பான குணத்திற்கு ஈடாகாது. எத்தனை தடைகள் வந்தாலும் எத்தனை சதி நடந்தாலும் நல்ல உள்ளத்திற்கு இறைவனின் அருள் சற்று அதிகமாகவே இருக்கும். சிறிது காலமாக உனக்குள் இருந்த மனப்போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்தது. எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப்போகின்றேன். நம் எண்ணம் சிவமானால் நம் வாழ்க்கை ஒளிமயமாகும். எல்லாம் ஈசனின் செயல் என்று நம்பினால் நம் பாதையும் பயணத்தையும் அவன் தீர்மானிப்பான். கடினமான பாதைதான் அழகான இடங்களுக்கு அழைத்துச் செல்லும். நானே உன்னை தேர்ந்தெடுத்தேன். என்னை நீ வழிபட ஆரம்பித்தது நான் உனக்கு துணையாக வந்ததால் தான். இதை அறியாமல் என்னை இன்னும் தேடிக்கொண்டே இருப்பது ஏன்? பயணத்தை நினைத்து வருந்தாதே, பாதையை நினைத்து கலங்காதே. முக்காலமும் நானே உனக்கு துணை.
நம்பிக்கையற்ற நேரத்தில் நமச்சிவாய என்னும் நாமம் நம்பிக்கையாகும். மனதளவில் உடைந்திருந்த எனக்கு ஒரு மருந்தென, ஒரு உறவாக, ஒரு உயிராக அந்த சிவபெருமான் கிடைத்தார் என்பதை வெறும் வார்த்தைகளால் விவாரிக்க முடியாத ஒன்று. இந்த பிரபஞ்சத்தில் நாம் இழக்கவும் எதுவும் இல்லை, தொலைக்கவும் எதுவும் இல்லை, உரிமை கொண்டாடவும் எதுவும் இல்லை. நம் உடலும் கூட நமக்கு சொந்தமில்லை. ஆகவே எதற்கும் அதிகம் கவலைப்பட தேவையில்லை. இருக்கும் வரை நம் வாழ்வை சிறப்பாக வாழ்ந்துவிட்டு செல்வோம். உனது நேரத்தை வீணாக்கும் மூணு விஷயங்கள்: தவறிப்போனதை பற்றி கவலைப்படுவது, பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது, எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது. உன்னால் துன்பப்பட்ட பின்பும் உன்னை தண்டிக்காமல் அமைதி காக்கும் ஆன்மா நீ நினைப்பதை விட ஆபத்தானது. அனாதையாக வாழ்பவர்களுக்கும் அன்புக்காக ஏங்குபவர்களுக்கும் அந்த இறைவன்தான் எல்லாமே. உன்னை நியாயப்படுத்த பிறரை காயப்படுத்தாதே. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு என்பதை மறவாதே. பிறர் வழங்கிய துரோகத்தை மனதார ஏற்று மன்னிப்பை வழங்கு. ஆனால் மீண்டும் அவர்களுக்கு வாய்ப்பை வழங்கிவிடாதே. நினைவில் கொள், சில அதர்ம செயல்களுக்கு கருணை என்னிடத்தில் இல்லை. தேடும் போதெல்லாம் கிடைத்தால் உன் தேவை முடிந்த பின் தேடியவர்களாலே தொலைக்கப்படுவாய். நடக்கும் நிகழ்வுகளால் எல்லாம் முடிந்துவிட்டது என்று கலங்காதே. இன்னும் எதுவும் முடியவில்லை. நான் உன் பக்கம் உள்ளவரை. வாழ்க்கையில் நமக்கு போராட்டம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது நம் எதிர்காலத்திற்கான சிறந்த வழியை ஏற்படுத்தி தரும். கலங்காதே, புலம்பாதே, உன்னோடு நான் இருக்கின்றேன். தர்மத்தின் பக்கம் நீ, உன் பக்கம் நான். நீ ஒரு நல்ல வாய்ப்புக்காக காத்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன். உன்னுடைய கரத்தை உயர்த்த நான் எப்பொழுதும் துணையாக இருப்பேன். என்னை அடைய நீ தொடங்கிய இந்த பயணத்தில் நீ முதல் அடியை எடுத்து வைத்து விட்டாய். இனி வரும் காலமெல்லாம் வெற்றி அடையும் காலமாக அமையும். நல்லவர்கள் போல் நடித்து துரோகம் செய்பவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ கவலை கொள்ளாதே, உனக்கு நான் இருக்கின்றேன். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படியும் உன்னை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லும். மாய ஆசைகளுக்காக மனதை அலைய விடாதீர்கள். மனதை பக்குவப்படுத்தி சிவத்தை தேடிச் செல்லுங்கள். உன்னை உயர்த்தும் காலம் வெகு தொலைவில் இல்லை. எனவே உன்னை நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு உயர்த்துவேன். உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூக்கி எறியப்படும் போது இறைவன் உன்னை தூக்கி விடுகின்றான் என்பதை மறந்து விடாதே. நினைவில் கொள், உனக்காக எந்த சூழ்நிலையிலும் யாரும் இல்லாத போதிலும் உனக்காக எப்போதும் நான் இருக்கின்றேன். எல்லாம் நல்லதுக்கே. மனம் அமைதி கொள்ள சொந்தங்கள் செய்யும் துரோகத்தை பற்றி கவலை கொள்ளாமல் அவற்றை உன்னுடைய வெற்றிக்கான படிக்கட்டாக மாற்றிக்கொள்.
பணம் இல்லாதவன் ஏழை அல்ல, கடவுள் நம்பிக்கை இல்லாதவனே உண்மையான ஏழை. நல்ல முடிவுகளை எடுக்க சற்றும் யோசிக்காதே, அனைத்தும் நன்றாகவே நடக்கும். என்னை நோக்கிய பயணம் சில நேரங்களில் கடினமாக இருக்கலாம், ஆனால் அது மதிப்புக்குரியதாக மாறும். மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள், ஏனெனில் நானே உன்னுடைய பலம், நானே உன் நம்பிக்கை. நினைவில் கொள், நீ விரும்பினாலும் வெறுத்தாலும் கொடுக்க வேண்டியதை கொடுத்தே தீருவேன். அனைத்தும் முடிந்து விட்டது என்று உடைந்து விடாதே. அனைத்தும் முடிந்த பிறகே என்னுடைய ஆட்டம் தொடங்கும். சில சமயங்களில் சிலரின் இரக்கமற்ற செயல் பலரின் உறக்கமற்ற இரவுகளுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. ஆனால் அதன் விளைவு மறுஜென்மத்தின் இறுதி மூச்சு வரை பின்தொடரும் என்பதை மறந்துவிடாதீர்கள். நடக்கும் நிகழ்வுகளால் எல்லாம் முடிந்துவிட்டது என்று கலங்காதே. இன்னும் எதுவும் முடியவில்லை, நான் உன் பக்கம் உள்ளவரை. உன் தவறுகளால் ஏற்படும் துன்பத்தை விதி என்று கடந்து சென்றால் வாழ்வின் இறுதி வரை துன்பத்தால் வதைக்கப்படுவாய். நீங்கள் விரும்பும் வாழ்க்கை உங்களுக்கு மிக அருகில் கூட இருக்கலாம். அதை கவனிக்காமல் வெளியில் எங்கேயோ தேடி அலைந்து உங்கள் வாழ்வை வீணடிக்காதீர்கள். பல போராட்டங்களுக்கு பிறகு உங்களுக்கு வெற்றிதான் கிடைக்க வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. தோல்விகள் கிடைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். தோல்விகளில் இருந்துதான் மிக பெரிய வெற்றிகள் பிறக்கின்றன. போராடி தோற்பது கூட வாழ்வின் ஒரு அங்கம்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரே மாதிரியான வாழ்க்கைதான் இங்கு எல்லோருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை நாம் சொர்க்கமாக்கிக் கொள்வதும் நரகமாக்கிக் கொள்வதும் நம் எண்ணங்களை பொறுத்துதான் மாறுபடுகிறது. நீங்கள் நல்ல எண்ணங்களை விதைத்து உங்கள் வாழ்க்கை நரகமாவதில் இருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையை சரியாக கவனித்துக் கொள்பவர்களை வாழ்க்கையும் சரியாக கவனித்துக் கொள்ளும். வாழ்க்கையில் பெரும்பாலான விடியல்கள் வழக்கமானதாகவே இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு விடியலும் உனக்கான ஏதோ ஒன்றை வைத்திருக்கிறது என்பதை மறந்து விடாதே. நம் ஒவ்வொரு எண்ணத்திலும் சொல்லிலும் செயலிலும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். நீங்கள் தேர்ந்தெடுத்த பாதையிலும் கடவுள் மீதும் உங்கள் சுயத்தின் மீதும் நம்பிக்கை வைத்திருங்கள். வாழ்க்கையில் எந்த சவாலையும் எதிர்கொள்ள இது உங்களுக்கு பலத்தை தரும். உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் வரை வாழ்க்கை எப்பொழுதும் உங்கள் வசம்தான். மற்றவர்களை நம்புவதற்கு முன் முதலில் உங்களை நீங்கள் உறுதியாய் நம்புங்கள். எல்லாம் வெற்றியாய் மாறும். வாழ்வில் சில இடங்களில் சாதுவாக இருப்பதை விட சூழ்நிலைக்கு ஏதுவாக இருப்பதுதான் உன் வெற்றிக்கு வழிவகுக்கும். உண்மையில் நம்பிக்கை என்பது நாளைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதில்லை. இந்த நொடி மகிழ்ச்சியை எதனிடமும் யாரிடமும் பறிகொடுத்து விடாமல் பார்த்து கொள்வதுதான் நம்பிக்கை. தோல்வி என்பது வெற்றி பெறாமல் இருப்பதல்ல, நம் முழு திறமையும் நாம் உணர்ந்து இன்னும் அதை பயன்படுத்தாமல் இருப்பதுதான் மிக பெரிய தோல்வி. வேறு வழியே இல்லை என்று எந்த சூழலிலும் நிற்காதீர்கள். பாதை உங்களுக்கு முன்னால் இருக்கிறது.
பாதை இல்லை என்றாலும் நீங்களே நம்பிக்கையுடன் நடக்க ஆரம்பித்தால் அதுவே பாதையாக மாறும். அதில் நீங்கள் ஒரு அடி எடுத்து வைத்தால் போதும், அந்த பாதையே உங்கள் இலக்கிடம் உங்களை கொண்டு போய் சேர்த்துவிடும். வாழ்வில் ஏற்படும் சிக்கல்களை கண்டு அஞ்சாதீர்கள். சிக்கல்களை எதிர்கொள்ளும் போதுதான் நீங்களே அறிந்திடாத உங்களின் பல திறமைகள் வெளிப்படும். எதற்காகவும் கிடைக்கின்ற வாய்ப்புகளை மட்டும் விட்டு விடாதீர்கள். வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் சில வாய்ப்புகளை இழந்துவிட்டு வாழ்க்கையை தவற விடாதீர்கள். வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனமாக கையாளுங்கள். உங்கள் முடிவுகளை நீங்களே எடுங்கள். வாழ்க்கை உங்களை சரியாக வழிநடத்தும். யாரோ ஒருவர் எழுதி வைத்த, யாரோ ஒருவர் வடிவமைத்த வாழ்க்கையை நீங்கள் வாழாதீர்கள். நாளைக்கு நாம் இருப்போமா என்பது நிச்சயம் இல்லாதது. அதனால் நீங்கள் விரும்பும் உங்களுக்கான வாழ்க்கையை நீங்களே வடிவமைத்து அதை மகிழ்ச்சியாக வாழுங்கள். உன்னால் எந்த காரியத்தையும் சரியாக செய்ய முடியும் என்பதை முதலில் நீ நம்பு. எதையும் செய்யக்கூடிய உடல் வலிமை இருந்துவிட்டால் மட்டும் போதாது. எதையும் செய்து முடிக்க உன் மீது உனக்கு நம்பிக்கையும் மன உறுதியும் வேண்டும். சில நேரங்களில் வாழ்க்கை உங்களை ஏமாற்றுவது போல் உங்களுக்கு தோன்றும். உண்மையில் அது ஏமாற்றம் அல்ல, உங்கள் தன்னம்பிக்கைக்கான பல பரீட்சை என்பதே உண்மை. சிலரிடம் நீ எதையும் சொல்வதை விட செய்து காட்டுவதே வெற்றிக்கு வழிவகுக்கும். சொல்லை விட செயலே சக்தி வாய்ந்தது. வாழ்க்கையில் உன்னை நிராகரித்தவர்களே உன்னிடம் பேச காத்திருக்கும் நிலைமையை உருவாக்கு. எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் உன் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும். வாழ்க்கையில் ஆசைக்கு முதலிடம் கொடுக்காதீர்கள். அப்படி செய்தால் அதுவே உங்களை வாழ்வில் கடைசி இடத்திற்கு தள்ளிவிடும். உங்கள் இலக்குகளுக்கு முதலிடம் கொடுங்கள். வெற்றிகள் உங்களை உயர்த்தி வைக்கும். வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம்தான். ஆனால் அதில் எல்லா பலசாலியும் வெற்றி பெறுவதில்லை. முடியும் என்ற நம்பிக்கை உடையவன் மட்டுமே வெற்றி பெறுகின்றான். உலகம் மிக பெரியது. அவர்களின் முயற்சிகளையும் திறமைகளையும் பொறுத்தே எல்லோரும் முன்னேறுகின்றார்கள். உங்கள் இலக்குகளை விட உங்களின் உழைப்பு மிக பெரியதாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நாம் என்ன செய்யக்கூடாது என்று முடிவெடுப்பது என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பதை விட மிக முக்கியமானது. வாய்ப்புகள் வரும் வரை காத்திருக்காமல் தனக்கான வாய்ப்புகளை தானே உருவாக்குபவன் தான் புத்திசாலி. உங்கள் தன்னம்பிக்கையை வைத்து முழுமையாக வாழுங்கள். உலகத்தையே புரட்டி போடும் வல்லமை உங்களுக்குள் உண்டு என்பதை உணருங்கள். உங்கள் திட்டங்களை யாரிடமும் சொல்லிக்கொண்டு இருக்காதீர்கள். அதை செயலாக்கி காட்டுங்கள். எல்லோரிடமும் சொல்லப்படுகின்ற திட்டங்கள் வெற்றி பெறுவதில்லை. ரகசியமாக வைத்து செயலாக்கும் திட்டங்கள் தான் வெற்றி பெறும். தங்கத்தை விட நேரம்தான் விலைமதிப்பற்றது. அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். நேரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்துதான் நீங்கள் வாழ்வில் உயர்வையோ தாழ்வையோ சந்திக்கிறீர்கள். எப்போதும் தோல்வி பயத்தில் இருப்பதை விட முயற்சி என்ற ஆபத்தை ஒரு முறையாவது எதிர்கொள்வதே சிறந்தது. முயற்சியை கைவிடாதவர்கள் ஒருபோதும் தோற்பதில்லை. ஒன்று வெற்றி பெறுகிறார்கள் அல்லது கற்றுக்கொள்கிறார்கள். உறுதியான முடிவும் இடைவிடாத முயற்சியும் இருந்தால்தான் அதன் பெயர் வெற்றி.
அதை தவிர மற்ற அனைத்தும் வீணான செயல்தான். வாழ்வில் நீங்கள் சந்திக்கும் எந்த மாற்றங்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு சிறிய மாற்றமும் பெரிய வெற்றியின் ஒரு பகுதிதான். ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் தான் சிறந்தவர்கள் என்று உங்களை உறுதியாக நம்புங்கள். எப்படிப்பட்ட கடினமான இலக்குகளையும் சுலபமாக எட்டிவிடலாம். கஷ்டங்களை கண்டு கலங்கி நின்று விடாதீர்கள். வாழ்வில் கஷ்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். நாம் எதற்கும் சோர்ந்து விடாமல் அவற்றை கடந்து சென்று கொண்டுதான் இருக்க வேண்டும். உனது வாழ்க்கைக்கு ஒரு எல்லை அமைத்து கொண்டு வாழ்வதில் தவறில்லை. ஆனால் ஒரு குறுகிய எல்லைக்குள் ஒருபோதும் உன் வாழ்க்கையை அமைத்து விடாதே. அதுதான் வாழ்க்கையில் நீ செய்யும் மிகப்பெரிய தவறு. எல்லாவற்றையும் இழந்து விட்டோம் என்று நினைக்கும் போது ஒன்றை மட்டும் மறந்து விடாதீர்கள். இன்னமும் உங்களுக்கு எதிர்காலம் உள்ளது. நீங்கள் உங்கள் மீது நம்பிக்கையை இழக்காத வரை நல்ல பண்புகளை அதிகம் வளர்த்து கொள்ளுங்கள். ஒழுக்கமும் மன அமைதியும் உள்ளவர்கள் முதுமையால் பாதிக்கப்படுவதில்லை. தீய பண்புகளின் உறைவிடமாய் திகழ்பவர்கள்தான் இளமையிலும் முதுமையிலும் துன்பப்படுகின்றார்கள். வாழ்வில் பொருள் தேடினால் இருக்கும் வரை வாழலாம். வாழ்க்கைக்கு பொருள் தேடினால் இறந்த பிறகும் வாழலாம். நாம் ஓடும் ஓட்டமெல்லாம் மரணத்தை நோக்கிதான் எண்ணும்போது கொஞ்சம் நிதானமாகவும் நடக்கலாம். நாம் இந்த உலகில் இன்னும் அனுபவிக்காத, இன்னும் கண்டு ரசிக்காத எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நம்மை சுற்றி இருக்கிறது. நாம் தான் அதனை தவற விடுகின்றோம். நம் எண்ணங்களே நம்மை செதுக்கும் உளிகள். எண்ணுவதில் கவனமாக இருங்கள். உங்களின் எண்ணங்களும் செயல்களுமே உங்களின் வாழ்க்கையை வடிவமைக்கிறது. மற்றவர்களின் தங்க நாற்காலியின் முன் கை கட்டி நிற்பதை விட உன் உழைப்பினால் தகர நாற்காலியில் கால் மேல் கால் போட்டு உட்கார கற்றுக்கொள். அதுதான் உன் வாழ்க்கைக்கு நிரந்தரம். உன் வாழ்வில் உனக்கு கிடைக்கும் புகழை கொஞ்சமும் பொருட்படுத்தாதே. ஆனால் புகழ் பெறுவதற்கு தகுதி உடையவனாக உன்னை நீயே உருவாக்கிக் கொள். அவமானப்பட்டு பிறகு கற்றுக்கொள்ளும் யாவும் அவ்வளவு எளிதில் மறந்து போவதில்லை. நீ சந்திக்கும் அவமானங்களை உனக்கான வெகுமானங்களாக மாற்றிக்கொள். பாதைகள் எங்கே போகிறது என ஆராய்ச்சி மட்டும் செய்து கொண்டு இருப்பதை நிறுத்திவிட்டு முதல் அடியை எடுத்து வையுங்கள். உங்கள் இலக்கில் நீங்கள் உறுதியாக இருந்தால் நீங்கள் நடக்க ஆரம்பிப்பது எந்த பாதையாக இருந்தாலும் அது நிச்சயம் உங்களை வெற்றியை நோக்கி உங்களை அழைத்து செல்லும். நீங்கள் வெற்றிகரமான மனிதனாக மாறாமல் மதிப்புமிக்க மனிதனாக மாற முயற்சி செய்யுங்கள். வெற்றிகள் தானாக உங்களை தேடி வரும். உங்கள் ஒவ்வொரு பயணத்திலும் உங்களின் இலக்கை அடைந்துவிட வேண்டும் என்று எந்த கட்டாயம் இல்லை. இலக்கை அடைய முடியாமல் போனாலும் உங்கள் பயணம் பயனுள்ளதாகவும் சிறப்பாகவும் அமைவது கூட மேலானதுதான். எல்லாம் சரியாகிவிடும் என்பது நம்பிக்கை. எல்லாம் சரி செய்து விடலாம் என்பது தன்னம்பிக்கை. எல்லாவற்றையும் சரி செய்துதான் ஆக வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. எதற்காகவும் வருந்தாதீர்கள். வாழ்க்கையில் சில கஷ்டங்களையும் சில நஷ்டங்களையும் சந்தித்த பிறகுதான் நாம் அதிகம் அடக்கத்தையும் அனுபவத்தையும் அறிவையும் பெறுகின்றோம். சோர்ந்து போய் ஒரே இடத்தில் வீழ்ந்து கிடந்தால் வெற்றி தானாக உன்னிடம் வந்துவிடாது.
நீ நதி போல் ஓடிக்கொண்டே இரு. வெற்றி ஓரிடத்தில் உனக்காக காத்திருக்கும் கடலாக. உறுதியான தன்னம்பிக்கையோடு துவங்கப்படும் எல்லா வேலைகளுக்கும் நல்ல நேரங்கள் தேவைப்படுவதே இல்லை. நல்ல நேரம் வரட்டும் என்று காத்திருந்து உன் எதிர்காலத்தை இழந்து விடாதே. இன்றே உன் இலக்கை நோக்கி புறப்படு.